தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பொடுகு இன்று எல்லோருக்கும் இருக்கின்ற பொதுவான பிரச்சினை. இந்த பிரச்சனையால் பலருக்கு முடி உதிர்ந்து அடர்த்தி குறைந்து அழகில்லாமல் இருக்கும். இதற்கு என்னதான் செய்யலாம்? பல வைத்தியங்களை செய்து பார்த்தாச்சு, எதுக்குமே பலனில்லை என்று சொல்கின்றீர்களா? நம்முடைய பாட்டி வைத்தியம் என்ன சொல்கின்றது என்று கேட்போமா இனி? பொடுகு குழந்தைகள் முதற்கொண்டு வயதானவர்கள் வரை உண்டாகின்ற தொற்று. இது பூஞ்சைகளாலும் பாக்டீரியாக்களாலும் உண்டாகும். பொடுகு அதிகப்படியான முடி உதிர்தலையும் வறட்சியையும் உண்டாக்கும். பொடுகைக்கு ஷாம்பு போட்டால் இன்னும் அதிகமாகும். ஆகவே முதல் வேலையாக ஷாம்புவை தவிருங்கள். எளிதான பழைய கால வழிமுறைகள், பாரம்பரியமானவைகள் எவையும் நம் கூந்தல் வளர்ச்சியை பாதிக்காது. குறிப்பாக நமது முந்தைய காலத்தினருக்கு இப்போது போல் அதிகம் பொடுகு ஏற்பட்டதில்லை. அதுக்கு அவர்கள் என்னதான் செய்திருப்பார்கள்? சரி, அவர்கள் சொன்ன குறிப்புகளை இனி கேளுங்கள். பால் மற்றும் மிளகு பொடி. பாலுடன் மிளகு பவுடரை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை தலையில் தேய்த்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து தலைமுடியை அலசவும். வாரம் ஒருமுறை செய்தால் பொடுகு மாயமாகிவிடும். பசலை கீரை. பசலை கீரை பூஞ்சை தொற்றை அழிக்கக்கூடியது. பசலை கீரையை அரைத்து தலையில் தேய்த்து இருபது நிமிடம் கழித்து தலைமுடியை அலசவும். அருகம்புல். அருகம்புல் சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து நன்றாக காய்ச்சி பின் ஆற வைத்து தினசரி இதனை தலையில் தேய்த்தால் பொடுகு மறையும். வினிகர். தலைக்கு குளித்த பின்பு தலையை துவட்டாமல் கொஞ்சம் வினிகரை தண்ணீரில் கலந்து தலைக்கு குளித்து அதன் பின்பு துவட்டினால் பொடுகு மறையும். மருதாணி இலை. மருதாணி இலையை அரைத்து அதனுடன் கொஞ்சம் தயிர், எலுமிச்சை சாறு கொஞ்சம் சேர்க்கவும். இந்த கலவையை கூந்தலின் அடிப்பகுதியில் தடவி அரை மணி நேரம் கழித்து தலைமுடியை அலசவும். இது நல்ல பலன் தரக்கூடியது. சைனஸ் பிரச்சனை இருப்பவர்கள் பதினைந்து நிமிடம் இருந்தால் போதுமானது. யுகாலிப்டஸ் தைலம். யுகாலிப்டஸ் எண்ணெய் சூடாக்கி தலையில் தடவி மசாஜ் செய்யுங்கள். பின்னர் ஒரு துண்டை சூடான நீரில் நனைத்து பிழிந்து தலையில் கட்டவும். அரை மணி நேரம் கழித்து குளித்தால் பொடுகு காணாமல் போய்விடும்.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். தலையில் அதிக பொடுகு இருக்கிறதா? எத்தனையோ வைத்தியம் செய்து பார்த்தும் அதற்கு எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கவில்லையா? அப்படியென்றால் நம்முடைய பாட்டிமார் சொன்ன பாட்டி வைத்தியம் என்ன என்பது பற்றி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.